வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். விடிவெள்ளி இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பிறந்தநாள் விழா இன்று ஓசூரில் விசிக சார்பில் கடைபிடிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே கோலியாளம் கிராமத்தில் இரட்டைமலை ஆதியம்பாள் தம்பதியின் மகனான 1859ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி பிறந்தவர் சீனிவாசன். பின்னணியில் இரட்டைமலை சீனிவாசன் என அழைக்கப்பட்டார். இந்திய ஒடுக்கப்பட்டோர் அரசியல் வரலாற்றில் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு முன்னோடியாகவும் சகா பணியாகவும் இருந்தவர் இரட்டைமலை சீனிவாசன். சாதி ஒழிப்பு போராளி, சமூக சீர்திருத்தவாதி தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பிறந்த நாளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவர் முழு உருவ படத்தை வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி புகழ் வணக்க கூட்டம் கிருஷ்ணகிரி ஓசூர் தேசிய நெடுஞ்சாலை அமீரியா பெட்ரோல் பங்க் அருகில் மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வனவேந்தன், மாவட்ட தலைவர் திராவிட கழகம், நகர தொண்டரணி அமைப்பாளர் KR Suryavalavan, M Marappa, auto Siva, Ramakrishnan, Abbaiyappa, Thoppaiah, Sampangi, Venkatesh, Ramachandran, Sampath, Muniraj, Babu உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.